வணக்கம்ல.
வணக்கங்களே, ஏன் போறோம்னா
இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, வெயிலுக்கு இதமா குள்ளு குள்ளுன்னு சில்லு சில்லுன்னு இன்னைக்கு கொக்கோ கோலா கூல்ட்ரிங்க் செஞ்சு தாங்க சாப்பிட போறோம். ஏற்கனவே வந்து ஐஸா போட்டோம், அதுவே ட்ரெண்டிங் வேற லெவல்ல போனுச்சு அண்ணன் கூட சேர்ந்து போட்டதுல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அப்படியே குளு குளுன்னு இன்னைக்கு செஞ்சு எடுத்துட்டு போய் நம்ம மட்டும் குடிக்க போறது இல்ல, எல்லாருக்கும் கொடுக்க போறோங்க. வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாமா? வாங்க ஃபீலிங்லாம் பண்ணுவோம் அடிக்கடி.
போடுறா தம்பி பிரேக்க.
என்னடா இப்படி பிரேக் போட்டு உங்க ஒரு வடிவேல படுத்து பறந்து விடுவாங்கன்னு படம் விடுவோம்.
ஐயோ சார் சார் இருந்து இருந்து இறங்கி வரேன் இறங்கி வரேன். ஐயோ வாண வாண தெரியாம தூக்கி போட்டேனே.
சொல்லிட்டு பிரேக் சொல்லிட்டு பிரேக் போட மாட்டேன்,
ஐயோ மண்டை ஃபுல்லா இதாயிடுச்சே.
பறந்துட்டேன் நேரம் அங்கே போயிருப்பேன்.
சரி சரி வாண வாண தெரியாம பண்ணிட்டேனே.
இல்லை கொக்கோ கோலா செய்ய என்ன நடந்தவனா
அண்ணா முதல்ல முப்பது லிட்டர் தண்ணி வேணும்ண்ணா.
முப்பது லிட்டர் தண்ணி.
ஆ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எசன்ஸ் வேணும்ண்ணா, கொக்கோ கோலா எசன்ஸ் பாக்குறீங்களா?
ம்
இதை பாருங்க, இது வந்து கொக்கோ கோலா எசன்ஸ் லிக்விடு.
ம்
அதே இதில் பவுட்ரு ஒன்று இருக்கும், இது பவுட்ரு.
இல்லை ஐஸ் பார்த்தோம்ல அதே மாதிரி தானே?
அதே தானே, அதே பவுட்ரு தானே அது. எல்லா எசன்ஸ் கடையிலையும் கிடைக்கணும், கேட்டால் தருவாங்க.
அப்படியா? சூப்பர்.
அன்னைக்கு அந்த ஐஸ் எப்படி இருந்தது அதை அதே மாதிரி தான் இருக்கும் இந்த ஜூஸும்.
வேற லெவலில் நீ எதை காட்டியா
அப்படியே குடிக்கும் போது அப்படியே தொண்டையில் அப்படியே தேனாமிர்தம் உள்ள போன மாதிரி இருக்கும்.
தேனா எப்படி உள்ள போங்க, ஐஸ் தண்ணி தண்ணி தான் உள்ள போங்க.
தேனாமிர்தம்ண்ணா.
இது கொக்கோ கோலா பவு கலருக்காக போடுறது, டேஸ்ட்டுக்காண்டி போடுறது கொக்கோ கோலா பவுட்ரு.
அடுத்து பாருங்க, இது வந்து கொக்கோ கோலா லிக்விடுங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாசனைக்காக ஊற்றுவாங்கங்க. அப்போதான் அந்த கொக்கோ கோலா வாசனை அப்படியே பிரமாதமா இருக்கும். கொக்கோ கோலா வெறும் தண்ணியில கலக்கறனால இந்த லிக்விடை சேர்க்கும் போது அப்படியே குழகுழப்பு தன்மை கொடுக்குங்க. அதாவது அப்படியே ஜூஸ் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு, ஒரிஜினல் ஜூஸ் மாதிரியே. அதுக்காக தான் இது. இப்போ என்னன்னா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாமா?
ரெடி பண்ணிடுவான்.
வாங்க குண்டானா கொடுங்க. ஏறி உக்காந்துட்டா எப்படி?
இதான் குண்டானா
ஆமா ஆமா, இந்த குண்டா ஃபுல்லா செய்யறோம், கொண்டுட்டு போய் கொடுக்குறோம் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும்
இந்த கொக்கோ கோலா லிக்விடு பிரிச்சாச்சுங்க. பிரிச்ச உடனே வாசனை ஆ அப்படியே கொக்கோ கோலா வாசனை தூக்குதுங்க.
வேற லெவலில் அப்படியே கொக்கோ கோலா அப்படியே
அது மட்டும் இல்லை, இது வந்து இருபத்தஞ்சு லிட்டர் கேனு தான், நான் மாற்றி சொல்லிட்டேன். அதனால சொல்லிட்டு இது வந்து இந்த ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா ஐம்பது லிட்டர் தண்ணிக்கு வந்து சேர்க்கணுங்க. இருபத்தஞ்சு லிட்டர் தான் இருக்கு, அதனால நான் பாதி மட்டும் போட்டுக்கிறேன். போடலாமாண்ணா?
ம் ஊற்றலாம். பாருங்க உள்ள அப்படியே அந்த கலர் அப்படியே உள்ள வந்து அப்படியே எல்லா பக்கமும் போகுதுங்க. அடடடா, ஒரு ஃபயர் ஆனால் அப்படி இருக்கும் அந்த மாதிரி. இப்போ பாருங்க கொக்கோ கோலா கலர் ஊற்றுறோம். அடடடா, ஏன் அஞ்சு நிமிஷத்துல கருப்பாயிடுச்சு.
இங்க பாருங்க, கொக்கோ கோலா கலர் அந்த வாசனையும் வந்துருச்சு. இப்போ அடுத்து வந்து அந்த பவுடரை கொட்டினா போதும், அந்த கொக்கோ கோலா டேஸ்ட்டை கொண்டு வந்துடும். பா பாக்குறதுக்கு அப்படியே கொக்கோ கோலா மாதிரியே இருக்குங்க, வாசனையும் அதே மாதிரி. ஆ இப்பயே எடுத்து குடிக்கலாண்ணே. ஆனால் ஜீனிங்கெல்லாம் போட்டு குடிப்போம்.
ம்
அடுத்து பவுடரை கொட்டிப்போம் நண்பர்களே.
குடிச்சு வச்ச கொக்கோ போல சாயங்காலமே இல்லை ஊத்துறா டக்குன்னு பசிக்குது.
பசிக்குதா?
ம்
அடையானா லிக்விட் இது வந்து பவுடர் நான் ஊற்ற முடியாது, நான் கொட்ட தான் முடியும்.
பவுட்ரு பவுட்ரு என்னடா வயலு போகிற பூச்சி மருந்து மாதிரி இருக்கு.
ரெண்டும் ஒன்று தானே
பிள்ளைங்க சொன்னா குடிக்க மாட்டாங்க, டக்குன்னு போடு போடு போடு.
அண்ணா. கொட்டு எல்லாத்தையும் தூக்கி அண்ணா எல்லா பவுடரும் போட்டாச்சு, எசன்ஸ்லாம் போட்டாச்சு. கலக்கணும் கலக்கணும்.
கலக்கு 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 கலக்கு.
என்ன சலக்கு சலக்கு சரிங்க சேல கலக்கு கலக்கு, வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு. என்னண்ணா கலக்குண்ணா நல்லா கலக்குண்ணா வேகமா. இருபத்தஞ்சு லிட்டரு ஜூஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை கிலோ சீனி கொட்டணுண்ணா.
ம் கொட்டிடுவோம்.
எங்கள் அம்மா வந்து ரேஷனில் வாங்கி வச்சிருந்தது, அவங்களுக்கு தெரியாமல் தூக்கிட்டு வந்துட்டேன் பாரு, டப்பாவோட தூக்கிட்டு வந்துட்டேண்ணா.
ஆட்டை போட்டு வந்துட்டேன். இது அம்மாட்ட சொல்கிறேன்.
நீ சொல்றியா?
ம் சரி, அப்படி சொல்ல மாட்டேன்.
ஜூஸ் உனக்கு தரமாட்டான். ம் கொட்டலாமா?
ம்
கையெடு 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 கையெண்ண
அவங்க அவங்க கொட்டணும். ம் கொட்டி விட்றாத. ம் ம் அடி அடிக்கலாம்.
வடிகட்டிக்கலாமாண்ணா? தூக்கி ஊத்துட்டுமா?
ம்
இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு வடிகட்டிக்க வேண்டியதான் நம்ம.
ம்
என்னண்ணா கொக்கோ கோலா வாசனை தூக்குதே.
நான் தூக்குத பார்த்து என் பிடிச்சிட்டேன். அப்படி சக்க சவேன்னு இருக்கு. நம்புது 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 டம்பு கிடக்கு டம்பு கிடக்கு. நம்புது நம்புது நம்புது. இல்லை கோகோ கோலா கேஸ் வேணுமாடா?
அண்ணா இங்க பாருண்ணா, இதுல எவ்வளவு கேஸ் இருக்கு, இதுக்கு மேல கேஸ் வேணுமாண்ணா?
வா ஆமாடா.
ஆ இதுக்கு மேல கேஸ் பிடிச்சா இது நல்லா இருக்காது, இதுவே போதும்.
நல்லா கொடுங்க நல்லா கொடுங்கடா.
எப்படி? அவ்வளோதாங்க நம்மளோட கொக்கோ கோலா செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே எடுத்துட்டு போயிட்டு அப்படியே எல்லாருக்கும் குளு குளுன்னு எடுத்துட்டு போய் இப்போ வெயில் நேரத்துக்கு கொடுக்க போறோங்க.
இல்லை குளு குளுன்னு கூட ஐஸ் ஐஸ் பிடிச்சி வைக்க போறியா?
ஃப்ரிட்ஜ் எல்லாம் வைக்கலண்ணா, அப்படியே போயிட்டு ஐஸ் கட்டி வாங்கி அப்படியே ஒட்டச்சு அப்படியே நொறுக்கி கப்பில் போட்டு போட்டு தண்ணி எல்லாருக்கும் அப்படியே கொடுக்க போறேன்.
ஆ ஆமா, நீ என்னைக்கு பிடிச்சி வச்சு என்னைக்கு பிடிக்க? வா போவோம், தூக்கு போவோம் போவோம்.
போமா வா தூக்கு.
ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. ஏய் இங்க வாடா இங்க வாடா வாடா. பின்னாடி போடா பின்னாடி போடா பின்னாடி போடா. தம்பி தம்பி முன்னாடி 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 முன்னாடி. நான் கொடுக்குறேன்.
தள்ளி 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 நீங்க எப்படி வாங்க.
இந்தாங்க இந்தாண்ணா இந்தாண்ணா கொடுங்க கொடுங்க.
ஆ ஆ கொட்டி போடாம வீட்டில் கூடிய போய் அம்மா கூட்டு வா போ.
போங்க போங்க. இந்தா இந்தாண்ணா இந்தாண்ணா அடுத்து இல்லை ஐஸ் கடையெல்லாம் போட்டு குளு குளுன்னு இருக்கு, எடுத்து கொடுண்ணா.
ஆ அந்த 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 அப்படிங்க அப்படிங்க அப்படிங்க. அடுத்து அடுத்து வீட்டில் ஏரியாவில் குழந்தைங்க கூட்டு எல்லாத்தையும் கூட்டு வா.
போ போ போ, அடுத்த ஆளை கூட்டு வந்துட்டே இருங்க போயிட்டு.
ஆமா ஆமா. இந்த அந்த நீ போய் அக்காங்களை கூட்டு வா.
அக்காங்களை கூட்டு வரணுமா?
ரைட். இந்த அந்த அந்த குடியா குடிப்பா.
என்னண்ணா அன்பலே, நம்மளோட கொக்கா கோலா செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா கூலிங்கா இருக்குது.
பாரு, உனக்கு எவ்வளோ வேணா குடி. உனக்கு எத்தனை ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் பத்தாது, ஒரு நாலு டம்ளர் தரேன்.
பத்தாதா? குண்டானே இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க.
குண்டானே கொடுத்தாலும் நான் குடிப்பேன்.
குடிப்பேன். அப்புறம் மற்றவங்க எங்க போறதா? அது
இந்தா.
மீன் கொடுத்துருக்கோம்பா. இந்த நீ குடுறா. அப்படியாங்க கொக்கா கோலா புடி புடி புடி. அடிக்கிற வெயிலுக்கு கோலா புடி.
ஏ வா வாங்கிக்க.
என்னங்க வாங்க.
இந்த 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 கப்பு இருக்கு, இந்தா
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல.
கையில எடுத்து போட்டுக்கோங்க.
அண்ணா அண்ணா தட்டை போட்டிருக்கோம். அவங்களுக்கு வேணுமா?
ஊத்து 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 ஊத்து.
உங்களுக்கானே?
எனக்கு இல்ல.
இந்தா தம்பி எடுத்துக்கடா.
புறா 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 வாடா புறா.
ஏய் தம்பி இந்தா. டேய் இந்தா ஐஸ் கட்டி. டேய் தம்பி டேய் ஜெயந்தா அந்த ஐஸ் கட்டி அதுல கம்மியா தான் போட்டேன் அந்த குடி.
ஊத்து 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 ஊத்து.
ஐயா வாங்க சாப்பிடுங்க. வெய்ய நேரத்துல அப்படியே ஜூஸ் குடிங்க, கூலிங்க.
இந்த அந்த அந்த அப்படி குடிப்பா. அடுத்து அடுத்து உனக்கு
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. பொண்ணு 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 இந்தாண்ணா குடுண்ணா குடுண்ணா.
இந்த அவனை ஒண்ணு இங்க உள்ள கோட்டுக்குள்ள வா, கோட்டுக்குள்ள வா.
பாருங்க அண்ணன் பாவம் ஐஸ் கட்டியை ஒட்டச்சு தட்டி ஏறாப்புல.
கப்பு குடிக்கிறியா இல்லையா?
இந்த இந்த யாரா தம்பி அடுத்து
கப்பு குடிக்கிறியாடா? கப்பு தான் இருக்கு.
கப்பு இருக்கா? கப்பை குடிங்க, ஐஸ் கட்டியை போட்டு தரேன். பாருங்க இன்னும் நான் டேஸ்ட்லாம் பார்க்கல, எடுத்துட்டு வந்து பசங்களுக்கு வெய்ய நேரத்திலே கொடுத்துடலாம் சொல்லிட்டு எடுத்து வந்தாச்சு. பாருங்க எவ்வளவு பசங்க பாருங்க, எல்லாரும் கொடுத்தாச்சு. நல்லா செம்ம டேஸ்டா இருக்குது. நீங்களும் உங்க வீட்டுல இந்த மாதிரி எசன்ஸ், இந்த எசன்ஸ் பாத்தீங்கன்னா வந்து எசன்ஸ் கடையில எல்லா எசன்ஸ் கடையிலும் கிடைக்கும். கொக்கோ கோலா போட்டு எல்லாரும் வீட்டுல ஜாலியா குடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பாய் பாய்.
ஏய் கிளம்புங்க கிளம்புங்க. பாப்பா வருது பாப்பா வருது. பாப்பா பாப்பா பாப்பா.
போ பாப்பா.
ஃபர்ஸ்ட் பெண்கள் தான் உரிமை கொடுக்கணும்.
இந்தாங்க போண்ணே ஐஸ் கட்டியா
பாருங்க ஐஸ் கட்டி போடு. இந்த மந்த மந்தமா போங்க.
கொடுங்க கொடுங்க.
அடுத்து
அடுத்து இந்த இந்த பாப்பா நீ வா அடுத்து.
மூணு பாப்பா
கிளாஸ்
ஏ முடி வெட்டிருந்தா?
சக்ஸஸ்.
லைட்டா ஊத்தலாம்.
இந்த பாப்பா.